அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சமையல் என்ன செய்ய போகிறோன்னா, அரைக்கீரையும் துவரம்பருப்பும் வச்சு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துருவோம். ஒரு கைப்பிடி அளவில் துவரம்பருப்பை நல்லா அலசி எடுத்து குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை. ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு வச்சுருக்கேன். இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க, அந்த கீரையை வந்து நான் இப்போ ஒரு அரைக்கீரை வந்து ஒரு கட்டில் பாதி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கோம். நல்லா அதை அலசி எடுத்துப்போம் நல்லா. ஏன்னா அந்த கீரையில் நிறையா மண் இருக்கும். அதை நல்லா ஒரு தடவைக்கு நான் ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஆல்ரெடி நம்ம பருப்பை வந்து விசில் விட்டு எடுத்துருக்கோம். அந்த பருப்பில் வந்து நம்ம என்னென்ன அதில் வச்சுருக்கோம் சேர்த்துருக்கோன்னா, ஒரு பாதி தக்காளியும் ஒரு ரெண்டு பல் பூண்டும் ஒரு பச்சை மிளகாவும் வச்சு விசில் விட்டுக்கிட்டோம். அது ஒரு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் அந்த பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு அந்த நம்ம அலசி வச்சுருக்கிற கீரையை அதில் ஒரு விசில் விடணும். ரொம்ப விட்டுறக்கூடாது. ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுப்போம். அரை சொம்பு தண்ணி வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கூட்டு செய்ய போகிறதுனால கூட்டுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஒரு விசில் விட்டால் போதும். வாங்க தாளிச்சுப்போம். நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா மூணு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம் தெரியுங்களா, வெங்காயமும் பூண்டும், அதை போய் நல்லா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். அதில் நம்ம பொடி சேர்க்க போகிறோம். பொடி நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனும், தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கங்கிறதுனால அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். தனி மிளகாத்தூள், வேறு எந்த பொடியும் அதில் சேர்க்க வேணாம். அது நல்லா ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிப்போம். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை அதில் போட்டு சேர்த்துக்க வேண்டியதான், வேறு எதுவும் இல்லை. கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வாரத்தில் நீங்கள் ரெண்டு தடவை கீரை சேர்த்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கீரை வாரத்துக்கு நீங்கள் ரெண்டு முறை தர ரெண்டு மூணு முறை கூட கீரையை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. கீரை வந்து குழந்தைங்க சாப்பிடாது, ஆனால் நம்ம விரும்பி கொடுக்கணும். வேணான்னு சொன்னாலும் நீங்கள் பசங்களுக்கு இதை சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி கொடுங்க. இதில் சாப்பாட்டில் போட்டு நீங்கள் அப்படி தான் அப்படி இந்த கீரையை பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஏதாவது குறை நிறை இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.